ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய தேர்தல் ஆணையம் பார்த்திங்கன்னா இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அந்த இறுதி வாக்காளர் பட்டியலில் உங்களது பேர் இருக்கா, எந்த தொகுதியில் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து அதோட ஹோம் பேஜு. இதோட லிஸ்ட் லிங்க்கெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன்லலாம் கொடுத்துருக்கேன், அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஹோம் பேஜில் போயிட்டு ஸ்பெஷல் சம்மரியில் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா final public submission of electoral roll two thousand twenty four, final submission of electoral roll in English for Chennai ஒன்லின்னு இருக்கும். இந்த மாதிரி குறிப்பிட்டதில் இருக்கும். நம்ம ஃபஸ்ட் ஒன்று இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட மாவட்டம், நீங்கள் எந்த மாவட்டமோ எந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணி நீங்கள் என்ன தொகுதியோ அந்த தொகுதியை செலக்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஈரோடு மாவட்டம் கிழக்கு தொகுதிங்கிறதுனால இந்த மாதிரி வந்து நான் அதை செலக்ட் பண்ணியிருக்கேன். அப்போ அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த கிழக்கு தொகுதியில் இருக்கிற எல்லாத்தோட வார்டு, ஏரியா எல்லாமே வரிசையாக டிஸ்பிளே ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஸ்கூல் நேமு, எந்த அக்ரகாரம்மா, இந்த மாதிரி வந்து வார்டுலேருந்து எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு தொகுதிக்கு தகுந்த மாதிரி, ஒவ்வொரு வார்டுக்கு தகுந்த மாதிரி அது வந்து கிழக்கு தொகுதியில் எத்தனை வார்டு, எத்தனை தொகுதி, எத்தனாயிரம் ஓட்டு இருக்கோ அத்தனாயிரம் vote லிஸ்ட்டும் நம்ம வந்து இது மூலிமா தெரிஞ்சுக்கலாம். இதில் இன்னொரு வாய்ப்பு என்னென்னா, உங்களுக்கு வந்து தொகுதி மட்டும் தெரிஞ்சிருக்கு, எந்த ஏரியா தெரிஞ்சிருக்குன்னா நீங்கள் இதில் டைரெக்டாக போய் கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணி டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு ஓட்டர் ஐடி நம்பரே தெரியல, ஆனால் நான் ஓட்டர் ஐடியில் லிஸ்ட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் இந்த மாதிரி போய் சர்ச் பண்ணி உங்களோட பேரை ஓட்டர் ஐடியிலேருந்து செக் பண்ணி கண்டுபிடிச்சி உங்கள் ஓட்டர் ஐடி நம்பரை கண்டுபிடிச்சி பக்கத்தில் இருக்க இ சேவை மைய சென்டருக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த நம்பரை வச்சு உங்களுக்கு கார்டு போட்டு கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து கண்ணையன் வீதி எங்களுது, அதில் வந்து அதே குறிப்பிட்ட ஸ்கூல் வரும். அந்த ஸ்கூலுக்கு வந்து போட்டு நான் செலக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு கேப்சா வரும். இந்த மாதிரி ஒரு கேப்சாவை என்ட்ரி பண்ணிவிட்டு சிக்ஸ் எயிட் டி டபுள் ஒன் த்ரீங்கிற கேப்சா என்ட்ரி பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனை கொடுத்து சமர்ப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் தொகுதி, உங்கள் ஏரியாவில் இருக்கிற அந்த வாக்காளர்கள் பட்டியல்கள் மட்டும் உங்களுக்கு வந்து விசிபிளாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வாக்காளர் பட்டியல்கள் வந்து விசிபிளாக தெரியும். அந்த வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கான்னு ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுங்கள். எந்தெந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வாக்காளர் பட்டியல் லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் எல்லாத்தோட வாக்காளர் பட்டியலோட நேமும் வந்து இதில் வந்து டிஸ்பிளே ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் எந்த தொகுதி, எந்த பார்ட்டு, உங்களுக்கு ஆல்ரெடி ஓட்டர் ஐடி நம்பர் தெரிஞ்சால் அதை வந்து பக்கத்தில் இ சேவை மையத்தில் கொடுத்து சொல்லி செக் பண்ணிங்கன்னா அவங்க பார்ட் நம்பர் கரெக்டாக சொல்லிவிடுவாங்க. அந்த பார்ட் நம்பரை வச்சு நீங்கள் ஈஸியாக இந்த லிஸ்ட்டில் வந்து உங்கள் பேரை செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா ஏரியா கவுன்சிலர் இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள்ட்ட போய் நீங்கள் சொன்னீங்கனாலும் இவங்க செக் பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நான் பேர் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கனாலும் அந்த பேர் சேர்த்த லிஸ்ட்டு வந்து ஃபைனலாக இருக்கும். லாஸ்ட்டு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு முன்னாடி இருக்கும், பெயர் சேர்த்தல்னே இருக்கும். அந்த பெயர் சேர்த்தலில் உங்கள் பேர் ஆட் ஆயிருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஆட் ஆயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நீங்கள் வந்து இதில் இது மூலிமா உங்களை ஓட்டர் ஐடியை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ பெயர் சேர்த்த லிஸ்ட்டில் வந்து இதில் என்னோடய பேர் ஆட் ஆயிருக்கு. நான் ஈஸியாக கண்டுபிடிச்சி என்னோடய வந்து செக் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஓட்டர் ஐடி நம்பர் தெரியலனாலும் பரவாயில்ல, இந்த லிஸ்ட்லேருந்து ஓட்டர் ஐடி நம்பர் எடுத்து நம்ம செக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் சேனல். Thank you friends.